எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சுட்டாங்க இத்தி நீண்டும் மூல நிறைய வேலை இங்க பாக சொல்லலாம் அண்ணன் இப்ப பாக்குறேன் தேர்தலில் நீ ஒரு தடவை விவசாய பாரு ஆமா நீ இங்க பாரு புரட்சினா இது பெரியதுன்னு நினைக்காத நீ புரட்சி அல்லண்டா நீ பகத்சிங் நீ ராஜகுரு நீ சுகதேவ் நீ சுபாசந்திர போஸ் ஒவ்வொருத்தனும் வீரன் நீ ஏன் நீ நீ வந்து மாபெரும் வீரன் நீ உனக்கு சோர் வருதா நீ நம்ம பாட்டம் பிடித்தவன் ஒரு தூரம் நினைச்சு பார்த்துக்க மருமன் அலனமுத்து போன பாரு சுந்தரலிங்கம் தர பாரு சுந்தரலிங்கம் அப்படிங்கிற சொல்ல நீ பாக்குற நீ அப்படி வெள்ளையத்தேவன ஒரு தூரம் நினைச்சு பாரு அப்படி பெருமையா நாங்கெல்லாம் டே போடா போடா சும்மா நீ வந்து சோம்பிக்கிட்டு முதல்ல ஸ்டாலின் படம் உதயநிதி படம் இதெல்லாம் கல்வி வச்சிருக்காங்களா அவனெல்லாம் போடா போடா என் பிள்ளைகளை பாடுறா என் தலை வெம்பட பேசிக்கிறான் நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா வீரனை சுமக்கணும் வெட்டி வெட்டி வேலை வெட்டி சவடால் விடுறவன பார்க்க கூடாது நாங்க மோடிக்கு அஞ்ச மாட்டோம் ஈடிக்கு அஞ்ச மாட்டோம் அப்பயும் அப்பா ஒரு காலில் மாயம் ஒரு காலில் கட்டி பிடிச்சிருக்கேன் இந்தியாவுல இத்தனை மாநிலம் இருக்கு எந்த மாநிலத்துல விளையாட்டு போட்டி தொடங்க நலத்திட்ட தொடங்க மோடிய கூட்டிட்டு வந்து கான்னு சொல்லுவா பாரதிய ஜன் ஆறு மாநிலத்துல அந்த நலத்தே இருந்தது இல்ல ஜஸ்ட் போட்டியா வாடா ப்ளீஸ் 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 கேரளா இந்தியா வாங்க வாங்க கேளான்னா என்னங்க இந்தியில ஹிந்தில அப்ப போன தடவை இந்தி தெரியாது போடான்னா ஆட்சிக்கு வந்தா இந்தி தெரியும் வாடாவா ஆஹ் நான் நானும் உடனே பேசிக்கிறேன் நான் ரொம்ப நாளா உன்னை நேற்று தான் இருக்கேன் நீ தான் என்னை ஒருதலை காதலாக்கிட்ட ஒன் சைட் லவ் நான் நான் வீண் சொல்லும் போது நானும் உன்னை விட்ட பாடு நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன் தாடிய வச்சு பார்த்தேன் கரெக்டா சட்டை போட்டு பார்த்தேன் ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன் பண்ற மாதிரி தெரியல நான் உரிய உரி உன்னை காதல் வச்சு ஊத்துறேன் நீ கஞ்சா குடிக்கிறவன் வான்பரம் போடுறவன் தண்ணி அடிக்கிறவன் அடுத்த தாளி அடிக்கிறவன் குலம் அடிக்கணும் குலமணி ஜெயிலுக்கு போனவன் இவனை கல்யாணம் பண்ணிக்கு வந்துடுவான் நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காளா ஒன்று நானும் சைட் அடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் சும்மா வாது சும்மா சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடை காட்டி விடுப்பா பதிமூணு வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணை விட்டு போப்பா அந்த தெம்புலையே இன்னும் பத்து வருஷத்தை ஓட்டியிருந்தேன்ப்பா விடுப்பா நான் என்ன கேட்டேன் ஏய் சுத்த லீவ்யப்பா ஆடு மாட்டை என்பதுக்கு மாத்தப்பா நகனட்ட ஒரு ஓட்டுப்பா ஒரு ஓட்டு அந்த விவசாயிக்கு காட்டுப்பா விவசாயி காட்டுப்பா ஏப்பா ஓட்டாயப்பா உதய சுனி உதய் சுனி உதய் சுயா

ரொம்ப நாள வெங்காட்டுல வேர்க்க பனில மலையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேறு உப்பு பூக்க கால வெடிப்பு வெடிக்க கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு விட்டு விளைச்சு எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடலாம் நாட்டை கொடுத்து படு உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாத்தி காட்டுவேன் இந்த கருணாநிதி ஜெயலலிதா மகன் இல்ல நான் விழுந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீர மரணம் பிரபாகரணி வழித்தளத்தில் உலகத்துல எத்தனை புரட்சியாளர் என்றார்னா பிடல் காஸ்ட்ரோ மாசை திங்கு ஹோசி மின் சேக் வேற மார்க்கம் எச்சு மாற்றில் உதற்கிங் எத்தனை பேர் வந்தாண்டா எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன் இந்திய பெருமிதத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர தான் தன்னுடைய குருவாக ஆசானாக முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு சுபாஷி சம்மை லீடர் சுபாஷ் சிஷா மை ஆர்ஷ மை டீச்சர் ஆட்டி இருக்கேன் அப்படி ஏற்றுக்க நின்ற வேண்டாம் என் தலைவர் நீ பிள்ளம் மூழ்கித்தி விட போகிறபோது அஞ்சாயிரம் பேரை கொண்டுகிட்டு போயிருவோம்டா நானே வெறி கொண்டிருக்கேன் நீ வேற ஏற்றி விடாத ஏய்

ஐயா எடப்பாடி ஒரு அண்ணன் பேசணும் தம்பி அண்ணாமலை ஒரு அரை நேரம் பேசணும் தம்பி உதயநிதி அரை நேரம் பேசணும் எல்லாம் பேசிட்டு இறங்க எவன் பேசுறது சரியா இருக்கும் அவனுக்கு போட்டு என் மக்கள் போட்டு எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்க நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல் எப்படி எங்க மூதாதை வல்லுவ பெருமகனார் தந்தர்லிய மறைமொழியிலே நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கி இந்த வாரா நாட்டையும் வீட்டையும் நீ ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டா ஆண்மை உள்ள ஆண்மகனு கலகின்ற நாங்க ஆண் மக்களா இல்லை எங்கள் திருநாட்சி எங்கள் நல்லாட்சி ஆட்சின்னு சொல்லடா என் தாத்தன் பாவேந்தன் பாரதாசன் நல்லாட்சி பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதி பூசியால் பொன்னள்ளி பூசிய கங்குள் நிகழ்த்த கருங்குயிலே கூவாயோ என்கிற செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறமிக்க நந்தமிழ உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தடல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து நரிக்கு இடம் கொடுத்தோம் சிறுநரி யாருன்னு உனக்கு தெரியும் சிங்கம் யாருன்னு உனக்கு தெரியும் சிங்கத்தின் குகைக்குள்ளே சிறு நதிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் உறங்கிட்டு கொட்டடா அலை மாகடல் நிலம் வாணில் அவை ஏனிடும் விதமே உணவு அதிகாரம் நிறுவுவாள் கொலைவாளினை எழ மிக கொடியோர் செயலாகவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவே தமிழன் தான் எந்திறன் சும்மா வந்துக்கிட்டு இன்னைக்கு வாழ்க ஒடிகோசம் ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்ட விற்கிற தூக்கி போடுற காசு போட அடிச்சு கூட நீ நடந்து போ அஞ்சாத வெயில்ல வெளிச்சத்தை நடக்கும் திரும்பி பாரு நிழல் நான் தான் நிழல் இல்ல நீ ஏன் நிலந்தான் இருக்கல பொரியாடா உன் நிழல் உனக்கு தெரியலையா நம்படா அப்ப கூட பின்னாடி நான் வரவேண்டா வரும் கருப்பு பிடிச்சா விடாதான் இந்த கருப்பு நீ விட்டாலும் தைரியமா இரு தூக்கி போடு நீ தேவரா விடாது அங்க தேவேந்திரா விடு அங்க அண்ண வேணுமா இங்கவா யாருங்க திமிரி சொல்லு நான் தமிழ சொல்றா முறுக்கறிங்கடா உனக்கு பயமா இருக்காடா போடா பாட்டம் புளித்தவன் கோட்டைக்கு போடா ரொம்ப பயமா இருக்கா போடா சுந்தர நீங்க நினைவு எடுத்துட்டு போடா போடா தீரன் சின்னமலை போய் கும்பிடுறா போடா பாட்டி வேலை வச்சிருக்க போடா மருது வாங்கி இருக்க போடா குட்டிச்சோறு மாதிரி கோட்டை வச்சிருக்கான்னு நினைக்கிறியாடா கும்பிடுற அர்த்த உங்க அண்ணன் வந்து என்ன கட்டண்டா கண்ட கண்ட காவாளி பயில இருக்க கடற்கரையில கண்டற ரெண்டு தன போதில் போது என் பாட்டை முப்பாட்டு கட்ட மாட்டாடா டோன்ட் வரி பி

நான் உடைக்க பிறந்ததுங்க நான் இருப்பேன் உடக்க பிறந்த நீ வந்து வங்கியில் ஏறி உடப்ப உடைக்கும் போது உடைக்கிறாங்கன்னு நான் ஸ்டெப்லைட்டுக்கு எதிராக போராடும் போது பதினஞ்சு பேரை சுட்டியில நீ வா நான் உடக்கும் போது போராடு நீ என்ன செய்தியோ ராஜா அதான் நானும் செய்வேன் நீ என்ன அப்படி சட்டம் தன் கடமைச்சு என்ன கேட்பீங்க என்ன போய் சட்டம் தன் கடமைச்சு அதை ஆழ்ந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கிறது இந்த செயலை கொடும் செயலை அரசு கண்டிக்கிறது குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள் தண்டிக்கப்படுவார்கள் ஓகே போயிட்டு வரேன் அறுபது வருஷமா எங்கிட்ட பேசிட்டு அந்த வசனம் நல்லா மனப்படம் ஆயிடுச்சு அதே திருப்பி உங்ககிட்ட ஒரு பேச்சு விட்டு போறோம் என்னது எங்கேயா கேட்ட வசனமா இருக்க ஆனா படுவா நீ பேசுனா தாண்டா அறுபது வருஷமா நீங்க பேசுறதா தம்பி ஆளுக தம்பி வேலை ரொம்ப சீரியஸா பண்ணுவோம் கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு இனி நான் தேவையில்லை அவங்களே பார்த்துப்பாங்க அவங்களே பார்த்துப்பாங்க ரத்தம் ஓடுதுலங்க அப்படி அவனுக்கு ஒண்ணு இல்லைங்க அவன் மேல அப்படி கண்ணன் கிட்ட மேல கொஞ்சம் சாம்பல் பூத்து போச்சு அதை பூனு ஊதி விட்டு களைச்சு விட்டுன்னு எரிஞ்சிருவான் அந்த வேலைதான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அந்த வேலை தான் பாத்து அந்த தீர்கள அதான் புரட்சி தீ என் உடன் பிறந்தவனே என் பாசத்திற்குரிய தங்கைகளே தம்பிகளே உங்களுக்கு அண்ணன் சொல்றேன் பாரு ஒண்ணு இல்லடா புரட்சினா ஒண்ணு டேய் உங்க அண்ணன் தனி மனிதன் அப்படி போனாடா விபத்துடா நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோம்னாடா போக்குவரத்து நிறுத்தம்டா தனியாளாக உங்க அண்ணன் சாலையிலே போனால் ஆக்சிடென்ட் எல்லோரும் சேர்ந்து போனால் டிராஃபிக் தான் இதான்டா போச்சு ஒற்றுமையின் வலிமை இவ்வளவுதான்டா ஏ வீட்டுல சிமிழி வளர்க்க மெழுகுவருத்தி வாய்க்கிட்டு இருந்த ஊதுற காத்து அனஞ்சிருமுடா அனஞ்சிருமுடா இவ்வளவு தான்டா இதே நெருப்பு இதே சிறு நெருப்பு அடர்ந்த காட்டுக்குள் பற்றி எரிகிற போது இருக்கும் போது ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி இதுக்கு புரட்சி நீ புரட்சிதா பற்றி எரியும்டா பத்தவைத்திரு நெருப்பு தான்டா பழனி பாபாவும் முத்துக்குமார் பற்றி எரியுதுடா இந்த தீ அணையாது காலமும் காற்றும் ஊதி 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 வடக்கு சினிமா எடுத்து பஞ்சமலைக்கு வந்தவன் செய்யுமா நீ பந்த வேலையை விட்டு இந்த வேலையை செய்யலாம் இப்ப ரொம்ப நாளும் கழிச்சா அன்னை நீ நடிச்சா தான் நல்லா இருக்கும்ண்ணே அப்படியாடா திரும்பி தேர்தலெல்லாம் வருதுண்ணே அதுக்குள்ளே முடிச்சிடுறோம்ண்ணே அப்படியாடா அன்னை ஒரே மாதிரி உங்களை பார்த்துட்டாங்க கொஞ்சம் தாடி வீணை அரிக்குமேடா எனக்கு அது தாங்க முடியாதடா அப்படியே சரிவாங்கண்ணே இப்போ என்னம்மா அண்ணனுக்கு என்ன பிரச்சினை மலைக்கு மாலை போட்டிருக்காதா ஏன்டா இந்த மாதிரி சீசன் அப்படி இருக்கே மார்கழி மாசமா இருக்காதுடா இல்லடா நடிக்கிறேண்ணா இந்த படத்துல யாரு ஜோடி யார் டேரக்ட்ரு இவ்வளோ கேள்வி கேட்பான் அதுக்கு சும்மாப்பா சும்மா தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு நேற்று கிடை அதுல சில பேர் சில பேர் பாடி உங்களுக்கு சில பேர் டேய் வைக்கவா எடுக்கவேடா வளக்கவா சரைக்கவேடா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா பெரிய பெரிய குடும்பம்

வந்து முடிஞ்சிடா முடிஞ்சிடா என் தம்பி அண்ணா இது சிற்றூர்ன கோயில் பண்ணி எட்டரை மணி கலைஞர் போயிடுவாங்கன்னு நம்ம ஏழரை ஆரம்பிச்சி எட்டரை மணிக்கு முடியல நீங்க கலைஞர் மாதிரி தெரியல இதே இதே திமுக அதிமுக கூட்டம்னு வச்சுக்கிறீங்களா தலைவர் வந்து பேசிட்டு போய் போயிடுவாங்க கடை சாத்திடுவாங்க கடை சாத்திடுவாங்க நீங்க போகாதிய நாங்களே கொடுத்துறோம் கையில் ஒண்ணு வந்து கோட்டு பாட்டு பிரியாணி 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 குடிச்சிட்டு போகும்போது சாப்பிட்டு போகும் இது மான தமிழர் கூட்டம் இது இது கொள்கைக்காக கூடுற கூட்டம் இது கட்சி தாண்டி காசு தாண்டி கடமைக்கு கூடியிருக்கு இது தமிழ் தேசிய விடுதலைக்கு வந்த புரட்சி படை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே வரலாறு நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறது அதுதான் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் இதில் விழித்துக் கொண்டு நமக்கான அரசியலை கட்டி எழுப்பி அதிகாரத்தை கைப்பற்றவில்லை என்றால் அடியோடு நம் இனத்தை மறந்துட வேண்டியதான் நீ நல்லா கவனிச்சுக்க நல்லா கவனிச்சுக்க உனக்காக உங்க அண்ணன் உறுதியா நிற்ப சமரசம் செய்ய மாட்டேன் உன்னை கூட்டிட்டு போய் அடமான வச்சு அஞ்சு பத்து சீட்டுக்கு வியாபாரம் பேச மாட்டேன் நீ நம்பி வா நான் வெல்லுவேன் இந்த நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டுவேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது வெற்றி அதை சொல்லும் எனக்கு ஒன்றுதான் எனக்கு விடுதலை இனம் ஒன்றாகும் இனக்கே நின்றாலும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழ நாமே தமிழ்